இதுல ஏன் பொய்ன்னு நான் சொல்றேன்னா, இதே மற்ற மாநிலங்கள் எடுத்து முடிச்சிட்டாங்க. கர்நாடகாவில் 2015 எடுத்தாங்க. இப்போ இந்த மாசம் 22ஆம் தேதி, அதாவது 4 நாளுக்கு முன்னாடி ரெண்டாவது முறை எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க கர்நாடகாவில். பீகார்ல 23ல எடுத்து முடிச்சிட்டாங்க. தெலுங்கானாவில போன வருஷம் எடுத்து முடிச்சிட்டாங்க. ஒரிசாவில போன வருஷம் எடுத்து முடிச்சிட்டாங்க. ஆந்திராவிலையும் ஜார்க்கண்ட்லயும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. கர்நாடகா கோர்ட்ல நீதிமன்றத்துல இதுக்கு வழக்கு போட்டாங்க. கர்நாடகாவில கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்னு நீதிமன்றத்துல வழக்கு போட்டாங்க. நீதிபதிகள் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க தெரியுமா? இன்னைக்கு கர்நாடகா அரசு கணக்கெடுப்பு நடத்துவது கர்நாடகா அரசினுடைய உரிமை. கணக்கெடுப்பு தாராளமா கர்நாடக அரசு நடத்தலாம், எந்த தடையும் கொடுக்க மாட்டோம், சட்டத்துல இருக்குன்னு கர்நாடகா நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிருக்கு. ஆனா நம்ம ஸ்டாலின் என்ன சொல்றாரு? எனக்கு அதிகாரம் இல்லைங்க, மத்திய அரசு தான் எடுக்கணும். எவ்வளவு பெரிய ஒரு பொய்யை சொல்லி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, இந்தியாவில பஞ்சாயத்து தலைவருக்கு கூட கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. பஞ்சாயத்து தலைவர் கூட இருக்கு. ஆனா நமக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் மட்டும் இல்லையா? எங்க போய் சொல்றது? எவ்வளோ ஒரு மோசடி இது. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் இருக்குது, ஆனா taminadu அரசுக்கு இல்லையா? ஏன்னா taminadu ஜப்பான்ல இருக்குது. taminadu.